Guys எல்லாருக்கும் வணக்கம்.
காய்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்கணும் போறோம்னா, நம்ம கோயிலில் வந்து நாளைக்கு கூழ் ஊத்துறாங்க. அதனால என்னென்ன ரெடி பண்ணிருக்காங்கன்னு போய் பார்க்க போகிறோம். வாங்க கைஸ். கைஸ் நம்ம கோயிலில் வந்து இப்போ மொத்தம் மூணு என்ட்ரன்ஸ் இருக்கு. வாங்க ஒரு ஒரு என்ட்ரன்ஸ்லையும் என்னென்ன கட்டியிருக்காங்கன்னு போய் பார்க்கலாம். வாங்க கைஸ் வாங்க. இது வந்து நம்ம இப்போ போகிறது வந்து ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ். வாங்க என்ன கட்டியிருக்குன்னு பார்க்கலாம். கைஸ் ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல வந்து வாழை மரம் கட்டிருக்காங்க. இந்த சைடு ஒன்று, அந்த சைடு ஒன்று கட்டிருக்காங்க.
காய்ஸ் இந்த பக்கத்துல லைட் எரியல காய்ஸ்.
இந்த சைடு ஒரு வாழை மரம் கட்டிருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ். வாங்க அடுத்தது போவோம். கைஸ் இது வந்து செகண்ட் என்ட்ரன்ஸ். இங்க வந்து மயில் கட்டிருக்காங்க.
மயிலு மயிலு ரெண்டு மயிலு ரெக்க போட மாட்டீங்க லைட்டா.
அந்த சைடு ஒன்று கட்டிருக்காங்க. அதை அப்படியே காட்டு. டார்க் பேரு. கைஸ் இந்த இந்த சைடுல ஒரு மயில் கட்டிருக்காங்க. ரெண்டு சைட்லயும் மயில் கட்டிருக்காங்க இந்த என்ட்ரன்ஸ்ல. வாங்க இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்கு.
அண்ணா போட்டோக்கு போஸ் கொடுக்குற மாதிரிப்பா.
மூணாவது இடத்துக்கு போவோம் வாங்க. கைஸ் இது வந்து மூணாவது என்ட்ரன்ஸ்.
இப்ப பாத்தீங்கன்னா வாழை மரம்,
இது பாத்தீங்கன்னா இங்கேயும் வாழை மரம் தான் கட்டிருக்காங்க.
வாழை மரம் தான் கட்டி.
பாருங்க
இதுவும் ஒரு வாழை மரம் தான்.
இது. ஆனா இந்த வாழை மரம் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்குங்க.
இது ரெண்டாம் பக்கம் கட்டிருக்காங்க தான்.
அதோட இந்தாண்ட ஒண்ணு கட்டிருக்காங்க.
இதுவும் வாழை மரம் தான்.
மூணு என்ட்ரன்ஸ்லயும் ரெண்டு என்ட்ரன்ஸ்ல வாழை மரம், ஒரு என்ட்ரன்ஸ்ல வந்து மயில் கட்டிருக்காங்க கைஸ்.
தொட்டு காட்டுறேன் பாருங்க. ரெண்டு ரெண்டு என்ட்ரன்ஸ்ல வாழை மரம், ஒரு என்ட்ரன்ஸ்ல மயில்.
இப்போ வாங்க கோயிலெல்லாம் எப்படி அலங்காரம் பண்ணிருக்காங்கன்னு போய் பார்க்கலாம் வாங்க.
வாங்க காய்ஸ்.
கைஸ் இது வந்து செகண்ட் என்ட்ரன்ஸோட எதிர்பக்கம். இங்க பாத்தீங்கன்னா அங்கேருந்து பார்த்தாலே தெரியும், ஃபுல்லா அப்படியே அழகா தெரியுதுங்க. இந்த ரெண்டு வேல் இருக்கு.
ரெண்டு வேல் வேற இருக்கு.
இங்க ஓம் முருகரோட சிம்பிள் இங்க இருக்குங்க.
ஓம்னு ஒரு போர்டு வேற இருக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து இதுல இருந்து நேரா பார்த்தா அழகா தெரியும்.
இதெல்லாம் சீரியல் பல்பு காய்ஸ்.
ஊர் உள்ள இருந்து பார்த்தா ஃபுல்லா தெரியுங்க. சூப்பராகவே இருக்கு. சரி வாங்க கன்னி கோயில் அங்க ரெடி பண்ணிருக்காங்க.
ஃபுல்லாவே வெளிச்சமா இருக்கு.
வாங்க அப்படியே வாங்க.
இங்க நாலு மயில், இங்க ஒரு மயில் இருக்கு.
கைஸ் இங்க பாத்தீங்கன்னா இது வந்து கன்னி கோயில். இதுல பாத்தீங்கன்னா லைட் எல்லாம் போட்டிருக்காங்க.
நம்ம மயில தான் பார்க்கணும்.
இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு மயில், இங்க ஒரு மயில் வச்சிருக்காங்க இந்த இதுலயும்.
அங்க பாரு, நம்ம மயில் தான் கொஞ்சம் அழகா இருக்கு.
கைஸ் ஃபைனலா பாத்தீங்கன்னா இதான் கோயில். கோயில் வந்து எதற்கு வந்து பந்தை போட்டிருக்காங்க.
ரெண்டு குத்து விளக்கு வச்சிருக்காங்க.
ஃபுல்லா லைட் டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. இங்கேயும் சூளம் வச்சிருக்காங்க, ரெண்டு சைடு சூளம்.
ரெண்டு சூளம் வச்சிருக்காங்க. சக்தியின் மேல போர்டு போட்டிருக்காங்க.
கைஸ் மேல வந்து சக்தின்னு போர்டு வேற போட்டிருக்கு.
ரெண்டு வாழை மரம் வேற கட்டிருக்காங்க.
ஃபுல்லா பந்தை போட்டு வச்சிருக்காங்க கைஸ். ஃபுல்லா அதுக்கப்புறம் கோயிலை சுத்தி வெறும் லைட்டா சுத்தி வச்சிருக்காங்க. மேலெல்லாம் லைட் எரியுது
ஃபுல்லா அங்க சீரியல் பல்பாவே இருக்கு. ஃபுல்லா கலர் கலரா இருக்கு கோயிலு.
கைஸ். கோயிலே கலர்ஃபுல்லா இருக்குங்க.
நம்ம கோயில பார்த்தாலே தெரியும்.
கோயில் பார்க்கவே சூப்பரா இருக்கு. சரி வாங்க இப்போ கோயிலை சுத்தி என்ன லைட்லாம் போட்டிருக்காங்கன்னு காட்டுறேன் வாங்க கைஸ்.
வாங்க மூலஸ்தானத்தை போய் பார்ப்போம். நானு
கைஸ் இது வந்து கன்னி கோயில். ஃபுல்லா டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க கன்னி கோயிலை.
இது நம்ம ஊர் கன்னி கோயில்.
இங்க பாருங்க சாமி இங்க இருக்கு கன்னி கோயில் இங்கதான். அடுத்து வாங்க கைஸ் கோயிலை சுத்தி சூப்பராகவே கலர் கலர் லைட்டு போட்டு வச்சிருக்காங்க.
ஃபுல்லா சீரியல் பல்பு.
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நேராக போனால் ஸ்ட்ரைட்டாக ஒரு சீரியல் லைட்டு கட்டி வச்சிருக்காங்க.
இங்க ஒரு மயில் வேற வருது.
வாங்க இங்க ஒரு மயில் வச்சிருக்காங்க கைஸ், பார்த்தாலே தெரியும்.
இங்க ஒரு மயில் வேற வச்சிருக்காங்க. டக்குன்னு பார்த்தா கலர் கலரா இருக்கும். மேல பாத்தீங்கன்னா சரியான லைட்டு.
செம்மையா இருக்கு கைஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா கோயிலு.
நாங்க வீடியோ எடுக்கிறது
கோயிலில் பார்த்தீங்கன்னா சூப்பராக லைட் அடிச்சு கட்டி வச்சிருக்காங்க.
லைட்டா மழை வேற வருது.
மேலே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஃபுல்லாக லைட்டு போட்டிருக்காங்க.
வாங்க கைஸ், ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன் கைஸ்.
பின்னாடி போய் கோபுரத்தை பாருங்க, ஃபுல்லா லைட்டா இருக்கு.
இது பாருங்க, பிள்ளையார் சாமி பிள்ளையார்கிட்டலாம் சூப்பராக லைட் எரியுதுங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து கோபுரம் மாரி லைட் கட்டி வச்சிருக்காங்க.
அதான் மேலலாம் சூப்பரா லைட்லாம் போட்டிருக்காங்க.
இது பார்க்கவே சூப்பராக இருக்குங்க.
எங்க ஊர்ல இப்பதான் கிராண்டா நடத்திருக்காங்க.
ஃபோனில் எப்படி தெரியுதுன்னு எல்லாம் இங்கேருந்து பார்த்தா சூப்பராக தெரியுது
நாளைக்கு கூழ் வேற ஊத்த போறாங்க.
கைஸ்.
நான் காட்டுவாங்க.
சூப்பராக இருக்குங்க கைஸ். ஃபுல்லாக கோயிலை சுற்றி வேற லெவலில் லைட் எரியுது
ராத்திரி சாமிக்கு ட்ரம்ஸ் வைக்கிறாங்க.
எல்லாரும் வந்துடணும்.
இவர் தான் நம்ம ஊர் கோயில் பூசாலி. இவர் வந்து சாமி வர்றப்ப சாமி கூட சகடியில உட்காந்துட்டு வருவாரு. அப்ப நம்ம ஒரு காலைல வீடியோல பார்க்கலாம். இவர்கிட்ட ஒரு சில கேள்விகளை கேட்போம். எத்தனை மணிக்கு படைப்பாங்க?
நாளைக்கு நாலு மணிக்கு எங்கள் வீட்டில், இது எங்கள் ஊரில் ச செடல்.
நாலு மணிக்கு செடலா?
செடல்.
கூழ் எத்தனை மணிக்கு ஊற்றுவாங்க?
ஒரு நாலரைக்கு ஊற்றுவாங்க.
ராத்திரி சாமி வருமா?
ஆமாம், நைட்டு வரும்.
எத்தனை மணிக்கு வரும்?
ஒரு பன்னெண்டு மணிக்கு கிளம்புவோம்.
ட்ரம்ஸ் வைப்பாங்களா?
ஆமாம், வைக்கிறாங்க.
ஆஹ் வான வேடிக்கையெல்லாம் வைக்கிறாங்களா?
அதெல்லாம் எல்லாமே வான வேடிக்கை எல்லாமே செண்டிப்பாக இருக்கும் நம்ம ஊரில்.
ஆ
இல்லை, சின்ன ஊர் தான், ஆனால் எல்லாமே சிறப்பாக இருக்கும்.
ஆ
எந்த குறை சொல்கிற அளவுக்கு இருக்காது. சின்ன ஊர் தான், ஆனால் எல்லாமே எல்லாமே அம்சமாக இருக்கும். எந்த ஒரு குறையும் சொல்கிற அளவுக்கு இருக்காது நம்ம ஊர்.
ஆ சரி. இந்த கோயில் இந்த கோயில் கட்டி எத்தனை வருஷம் ஆகும்?
இந்த கோயில் கட்டி பதினோரு வருஷம் ஆகுது. அடுத்த வருஷம் கோயிலை இடிச்சிட்டு புதுப்பிக்க போகிறோம்.
இடிச்சிட்டு புதுப்பிக்க போறீங்களா?
புதுப்பிக்க போகிறோம். இந்த வருஷத்தோட திருநா நிறுத்துருவோம்.
ஆ
அடுத்த வருஷம் கும்பாபிஷேகம். மூணு வருஷம் ஆகிடும் கும்பாபிஷேகம். இது திருநா நடக்கிறதுக்கு மூணு வருஷம் ஆகிடும்.
கட்டுறதுக்கேவா?
ஆமாம், கட்டுறதுக்கு மூணு வருஷம் ஆகிடும்.
கைஸ். இதோட வீடியோ முடிஞ்சுச்சு. மழை வந்துருச்சு, அதனால நம்ம வந்து வீடியோ கட் பண்ணி வச்சிருக்கோம் கொஞ்ச நாள். அது இல்லாத சரி, இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு கைஸ். நம்ம நாளைக்கு கூழ் ஊத்துற வீடியோ வரும், அதை பாருங்க. இந்த வீடியோக்கு மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். எல்லாருக்கும் வணக்கம், பை பாய்.